Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த காலை வேளையில ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு முறையும் நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறதாய் இருக்கிறது. நாம் எல்லா நிலையிலும் கர்த்தருடைய வார்த்தையினாலே பலப்படுத்தப்படுகிறோம், ஆசீர்வதிக்கப்படுகிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நம் உள்ளத்தை கவனித்து, நம்முடைய சூழ்நிலையை கவனித்து, இதுவரைக்கும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய காத்திருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் கவனித்து, நம்முடைய ஜெபத்தை கவனித்து ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை நம்மோடு பேசுகிறார். பாருங்கள், சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். கை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா, ஆமேன். நான் நம்புகிறது தேவனாலே வரும். நீங்கள் நம்பியிருக்கிறது தேவனாலே வரும் என்று நிச்சயமாய் நீங்கள் காத்திருங்கள். உங்கள் காத்திருக்குதல் விருதாவாய் போகாது. எத்தனை வருஷம், எத்தனை காலம், எத்தனை நாட்கள், எத்தனை சூழ்நிலை, எல்லாவற்றிலும் ஆண்டவர் விருதாவாய் போகவே மாட்டார். தேவனையே நோக்கி காத்திருக்கிற ஒரு ஆத்துமாவும் சோர்ந்து போகாது, கெட்டு போகாது, அது எந்த விதத்திலும் வெட்கப்பட்டு போகாது. அல்லேலூயா. உங்கள் குடும்பம் கர்த்தருக்காக காத்திருக்கிறதா? நீங்கள் கர்த்தருக்காக காத்திருக்கிறீர்களா? உங்கள் பிள்ளைகள் கர்த்தருக்காக காத்திருக்கிறார்களா? பயப்படாதிருங்கள். உங்கள் வேலை, உங்கள் சம்பாத்தியம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்கள் ஊழியம் எல்லாம் கர்த்தருக்கு காத்திருப்பதை தேவன் விரும்புகிறார். காரணம் என்ன? இன்றைக்கு நிறைய இழப்பு, கண்ணீர், துக்கம், பாடு, கடன், வேதனை, எழும்ப முடியாத பலவீனம், சாத்தானுடைய அதிகமான போராட்டங்கள், கையின் பிரயாசங்களிலே அதிக வேதனை. ஆனாலும் பாருங்கள், ஆதி ஆகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல பாருங்கள், பஞ்சமான நாட்களிலே கர்த்தர் ஈசாக்கை சந்தித்து அவனை அந்த தேசத்திலே வாழும்படி விதை விதைக்கச் சொல்லுகிறார். சூழ்நிலைகள் எல்லாம் ஒன்றுமில்லை, எந்த பக்கத்திலும் ஆதரவில்லை. ஆனால் ஈசாக்கு தேவனை நம்பி, ஹல்லேலூயா, தேவனுடைய வார்த்தையை நம்பி அவன் அந்த தேசத்திலே விதை விதைத்து காத்திருக்கிறான். பாருங்கள், இன்றைக்கு கூட நீங்கள் உங்கள் பிரச்சனையிலே அதிகமாக ஜெபித்து, உங்கள் போராட்டத்தில் உங்கள் தேவைகள் அதிகமாய் ஜெபித்து, உங்கள் பிள்ளைகளுக்காக அதிகமாய் ஜெபித்து காத்து கொண்டிருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். எங்கும் பஞ்சம் காய்ந்த பூமி, ஈசாக்கின் நிலத்திலே நூறு மடங்கு பலன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு ஆண்டவர் ஒரு பிரதிபலனை கொடுக்கிறார். நீங்கள் நம்பியிருக்கிறது அவராலே வரும் என்று முழு நிச்சயமாய் நீங்கள் காத்திருங்கள். காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காக இப்பொழுது ஆண்டவர் பலன் கொடுக்க போகிறார். பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு பகுதியிலும் அவருக்காக காத்திருப்பதையே நீங்கள் முக்கியத்துவப்படுத்துங்கள். உங்கள் ஊழியமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கையாகட்டும், உங்கள் வியாதியின் பிரச்சனை, போராட்டம், கடன், நிறைய யுத்தமாகட்டும், பயப்படாதிருங்கள், அவசரப்படாதிருங்கள், காத்திருங்கள். வெற்றி நிச்சயம். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, காத்திருக்கிறவர்களை வெட்கப்பட்டு போகாதபடி செய்து அவர்கள் நம்புகிறதை நீர் கொடுக்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறீரே. ஆண்டவரே, காய்ந்து போன பஞ்சமான காலத்திலும் உமக்காக காத்திருந்த ஆண்டவர் ஈசாக்கின் வாழ்க்கை நூறு மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டது போல ஆண்டவரே, காத்திருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது தொடும், இப்பொழுது ஆசீர்வதி. என்ன காரியத்துக்காக உம்மிடத்தில் காத்திருக்கிறார்களோ, இதுவரைக்கும் மனம் சோர்ந்து மனம் உடைந்து ஆண்டவரை வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு இத்தனை வருடம் முடிந்ததே, இவ்வளவு காலம் கடந்து போனதே என்றெல்லாம் ஏங்கி இருக்கிற பிள்ளைகள், சோர்ந்திருக்கிற பிள்ளைகளை இப்பொழுது தைரியப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக. அவர்கள் நம்புகிறது உம்மாலே வரும் என்று சொல்லி தீர்க்கமாய் சொல்லியிருக்கிறதை விட்டு விடாதபடிக்கு, காத்திருக்கிறதிலே சோர்ந்து விடாதபடிக்கு கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. நூறு மடங்கு நீர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர். உமக்கு நன்றி. இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்துக்காய் ஜெபிக்கிறேன், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வேலைக்காக காத்திருக்கிற ஆண்டவரே, எல்லா விதத்திலும் ஆண்டவரே தேவைகள் சந்திக்க காத்திருக்கிற ஆண்டவர், ஏற்ற துணைக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக, நல்ல மேன்மைகளுக்காக ஆண்டவரே காத்திருக்கிற, அழைப்புக்காக காத்திருக்கிற அத்தனை பிள்ளைகளையும் ஆசீர்வதி உம்மாலே வரும் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்க உதவி செய்யும். கல்வாரி சிலுவிலே எங்களுக்காக யாவையும் செய்து முடித்து ஜெயம் எடுத்த இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். நிச்சயமாய் நீர் ஆசீர்வதிக்கப் போகிறீர். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நிச்சயமாய் நீங்கள் நம்பியிருப்பது வரும். தொடர்ந்து காத்திருங்கள், வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமேன்.